எல்லாருக்கும் வணக்கம். நான் Hema Subramanian. Welcome to home cooking Tamil. பாவக்காய் கசப்புனால நிறைய பேர் ரொம்ப விரும்ப மாட்டாங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற இந்த ஆந்திரா ஸ்பெஷல் கிறிஸ்பியான பாவக்காய் பூண்டு மசாலா ஃப்ரை எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க இப்போ நம்ம ரெசிபிக்குள்ளே போகலாம். இந்த பாவக்காய் பூண்டு மசாலா ஃப்ரைக்கு தேவையான எல்லா பொருட்களும் நான் இங்கே ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன்.
ஒரு அகலமான கடாயில் 2 டீஸ்பூன் எண்ணெயை ஊற்றி, எண்ணெய் சூடானதும் 3 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, 3 டீஸ்பூன் தனியா, 2 டீஸ்பூன் சீரகம் சேர்த்து ஸ்டோவை லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வறுத்துக்கோங்க. பருப்பு 2 நிமிஷம் வறுப்பட்டதும் 15 பல்லு பூண்டு சேர்த்துக்கலாம். நான் இங்கே பூண்டை தோல் எடுக்காமல் சேர்க்குறேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் தோல் எடுத்துட்டு கூட சேர்த்துக்கலாம். சின்ன சின்னதாக கட் பண்ண புளி துண்டு சேர்த்து ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையும் சேர்க்கலாம். எல்லாத்தையும் நல்லா சிவக்க பச்சை வாசனை போகிற வரைக்கும் வறுத்துக்கோங்க. நல்லா வறுப்பட்டதும் கடாயிலேருந்து எடுத்துட்டு ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஆற வச்சுக்கலாம். ஆறுனதும் ஒரு மிக்சர் ஜாருக்கு மாற்றி 3 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் உப்பு, 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள், 1 டீஸ்பூன் பொடிச்ச வெல்லம் சேர்த்து நல்ல பவுடராக அரைச்சி எடுத்துக்கோங்க. உப்பு காரம் உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி சேர்த்துக்கோங்க.
ஆஹாஹா.
பூண்டு மசாலா தயாராகிடுச்சு. தனியாக ஒரு பவுலில் எடுத்து வச்சுருங்க. நான் இந்த ரெசிபிக்கு 1 கிலோ பாவக்காய் எடுத்திருக்கேன். பாவக்காயை நல்லா சுத்தமாக கழுவி நான் இங்கே கட் பண்ணி இருக்கிற மாதிரி மீடியம் சைஸில் ஸ்லைசஸாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. கட் பண்ண ஸ்லைசஸில் 1 டீஸ்பூன் உப்பு, 1 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. ஒரு அகலமான கடாயில் 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெயை ஊற்றி, எண்ணெய் சூடானதும் நறுக்கி வச்ச பாவக்காய் சேர்த்து ஸ்டோவை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கலந்து விடுங்க. ஒரு 15 நிமிஷம் நல்லா பெரட்டி விட்டு வேக விடுங்க.
15 நிமிஷம் ஆனதும் காய் நல்லா வெந்திருக்கும். இந்த ஸ்டேஜில் நம்ம ஃப்ரெஷ்ஷாக பொடிச்ச பூண்டு மசாலாவை சேர்த்து கலந்து விடுங்க. இந்த பூண்டு மசாலாவை உங்களுக்கு டைம் இருக்கும்போது செஞ்சு ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் வச்சு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிக்கலாம். தேவைப்படும் போது எடுத்து யூஸ் பண்ணிக்க ஈஸியாக இருக்கும். மசாலா காய் கூட நல்லா மிக்ஸ் ஆகிறதுக்கு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்து உடனே நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். ரொம்ப தண்ணி ஊற்றிட வேண்டாம். ஸ்டோவை லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா இன்னொரு 5 நிமிஷம் பிரட்டி விடுங்க. மசாலா எல்லாம் காய் கூட நல்லா கோட்டாகி மிக்ஸ் ஆகட்டும். அருமையான நல்ல டேஸ்டியான பாவக்காய் பூண்டு மசாலா ஃப்ரை தயாராகிடுச்சு. இந்த மசாலா ஃப்ரை சாம்பார் சாதம், ரசம் சாதம், தயிர் சாதம் எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். பாவக்காய் பிடிக்காதவங்க கூட இந்த ஃப்ரையை ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி Home Cooking Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.
You can now buy the second edition of our home cooking book at shop.homecookingshow.in.